பீரோவில் வைக்கக்கூடாத பொருட்கள். நம் வீட்டு பீரோவில் முதலில் உள்ளாடைகளை வைக்கவே கூடாது. ஆண்கள் பெண்கள் பயன்படுத்தும் உள்ளாடையை பீரோவில் வைப்பதை தவிர்த்து விடுங்கள். இரண்டாவது, நகை அடமானம், சொத்து பத்து அடமானம் வைத்த பத்திரங்களை பீரோவில் வைக்கவே கூடாது. கவரிங் நகைகளை பீரோவில் வைக்கக்கூடாது. மேக்கப் செட், நெயில் பாலிஷ் இது போன்ற பொருட்களையும் பீரோவில் வைக்கக்கூடாது. புதுசாக வாங்கிய காலணிகளை கூட சில பேர் பீரோவில் வைப்பார்கள். அது ரொம்ப ரொம்ப தவறு. இவையெல்லாம் விட முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டு பீரோ துருப்பிடித்து ஆங்காங்கே உடைந்து போயிருக்கவே கூடாது. ரொம்பவும் பழுதான பீரோவாக இருந்தால் அதை சரி செய்யுங்கள். பீரோ பணம், நகை, பட்டுத்துணி, புது துணி, தங்கம், வெள்ளி இவைகள் வைக்கக்கூடிய இடம்தான். பீரோவில் துணிமணிகளுக்கு இடையே ஒரு வெள்ளை துணியில் வசம்பு கட்டி வைக்கலாம். காய்ந்த புஷ்பங்களை வெள்ளை துணியில் கட்டி வைக்கலாம். மறிக்கொழுந்து இலையை வாங்கி மெல்லிசான காட்டன் துணியில் கட்டி பீரோவில் வைப்பதன் மூலம் பீரோவுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். பீரோவை அழகாக சுத்தம் செய்துவிட்டு தேவையான பொருட்களை அடுக்கி வைத்து இன்று மாலை பூஜை செய்யும்போது ஒரு சாம்பிராணி ஊதுவத்தி காட்டிவிடுங்கள், போதும். உங்கள் பீரோவில் பணமும் மகாலட்சுமியும் நிரந்தரமாக வந்து தங்கும்.